அனைவருக்கும் மாலை வணக்கம். தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம் திருநெல்வேலியைச் சேர்ந்த அமைப்பினருக்கும் இந்த மேடையில் வீற்றிருக்கின்ற புதியதோர் சமுதாயத்தை புரட்டி காட்ட புறப்பட்டு வந்திருக்கும் புறநானூற்று போர்ப்படை தளபதிகளாக வீற்றிருக்கிற தலைவர் பெருமக்களையும் இந்த தமிழ் சான்றோர் பெருமக்களையும் முதல்கண் வணங்கி மகிழ்கின்றேன். நிழல்கள் இலக்கிய தளத்தினுடைய ஆசிரியர் சொல்வது யாதனின் என்கிற ஒரு அருமையான கவிதை தொகுப்பை எழுதியிருக்கும் ஆசிரியர் செ. ச. பிரபு அவர்களுடைய புத்தகத்தை என்னிடம் கொடுத்து திறனாய்வு செய் என்று இருக்கிறார்கள். இவருடைய முதல் புத்தகம் திறனாய்வு செய்வதில் நானும் முதல் முதலாக இன்றுதான் திறனாய்வு செய்ய ஆசைப்படுகிறேன். இந்த புத்தகத்தில் என்ன இருக்கிறது என்பதை அவர் கேள்விக்குறியாக கேட்கின்றார். சொல்வது யாதனின், எல்லாரும் சத்தமாக கேட்டுக்கோங்க. ஏன்னா அந்த புத்தகத்தை தலைப்பு சொல்வது யாதனின் என்கிறார்கள். அவர் நிச்சயமாக நூலாசிரியர் இந்த இடத்தில் வரவில்லை என்றாலும் அவர் ஒளிவாங்கியில் கேட்டுக்கொண்டே இருக்கிறார். எப்படி ஒரு அருமையான இந்த ஒரு புத்தகம். நான் அதிகம் புத்தகத்தை படித்ததில்லை, இப்படியாவது புத்தகத்தை படித்து விட வைத்து விடுவார்களோ என்பதை போல இந்த புத்தகத்தை கொடுத்து என்னை படிக்க வைத்து விட்டார். முதல்ல அந்த நூலாசிரியர் பிரபு அவர்களுக்கு என் முதற்கண் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் உரித்தாக்கிக் கொள்கின்றேன். அருமையான இந்த புத்தகம். முதல் கவிதை எடுத்து பார்த்தேன், அது முரணாய் இருந்தது. முதல் கவிதை முரணாக இருந்தது. எப்படி என்று பார்த்தால், நாம் பந்திகளில் பரிமாறுகிற பொழுது ஸ்வீட் வைப்பார்கள், அடுத்தாப்புல உப்பும் வைப்பார்கள். என உப்பிட்டவரை உள்ளளவு நினை என்பார்கள், இனிப்பு வைத்தவரை இதயம் இருக்கும் வரை நினை என்பார்கள். அதே போல இங்கே முரண் சொல்கிறார். ஈகையோடு அறம் செய்ய எண்ணி அச்சய பாத்திரமாய் இருக்க விரும்புகிறேன். ஈகையோடு அறம் செய்ய எண்ணி அச்சய பாத்திரமாய் இருக்க விரும்புகிறேன், கையில் பிச்சை பாத்திரத்தோடு. இவர் அள்ளி கொடுக்கணும் என்று ஆசைப்படுகிறார். இல்லை, அச்சய பாத்திரம் மணிமேகலை காய சண்டிகைக்கு பசியை போக்கியது. வறுமையில் உள்ளவர்கள் பசியை போக்குவதற்கு இந்த அச்சய பாத்திரமாக இருக்கலாம் என்றால் என் கையிலே பிச்சை பாத்திரமாக இருக்கிறதே என்று வறுமையை முரணாக சொல்லிய கவிஞர்.
அழகு என்ற ஒரு கவிதை சொல்லுகிறார். அதாவது பூக்களில் ஒரு சிறு கவிதை படித்திருக்கிறேன். பூக்களில் வேர்வையில் பூவில் வேர்வை விசிறுகிறது வண்ணத்து பூச்சி என்பார்கள். பூவில் வேர்வை எப்படி வரும் என்று பார்த்தால் அதை போல் இவர் வர்ணித்திருக்கிறார். வந்தமர்ந்த வண்ணத்து பூச்சி மெல்ல மெல்லவே சிறகு அசைத்தது, வியர்த்திருந்தது பூவின் மேலிருந்த ஒற்றை துளி மட்டும் காயாமல் அழகா இருந்ததாம். அந்த காயாமல் ஒரு துளி மட்டும் அழகா இருக்கிறது, சிறகை மெல்ல அசைத்தது. ஏன்னா அது காய்ந்து விடக்கூடாது என்பதற்காக. அதுவும் அழகா இருந்தது, ரசித்து விசிறவில்லை சிறகை. அதுக்கப்புறம் அதை பார்த்த உடனே அந்த சிறகை கூட விசிறல. விசிறினால் அந்த ஒற்றை துளி கூட அந்த வேர்வை காய்ந்து விடுமோ என்று அது விசிறாமல் இருந்ததை இவர் இமைக்காமல் நான் ரசித்தேன் என்று அழகாக ஒரு அழகு என்கிற ஒரு கவிதையிலே பதிவு செய்திருக்கிறார். என்ன ஒன்று இதை காம்பு. எல்லாரும் மலர்களை விரும்புவோம், யாரேனும் காம்பை விரும்புவோமா? அந்த காம்புக்கு என்ன இருக்கிறது என்கிறார். அந்த பூவை தாங்கி நிற்கும் பூவோடு இருக்கிற பொழுதுதான் அந்த காம்பு மனம் பெறும். என்னை சுற்றி எப்பொழுதும் பூவாசம், என்னை சுற்றி எப்பொழுதும் பூவாசம், ஆனால் வெறும் காற்று மட்டும்தான் என் சுவாசம். இந்த காம்பு சொல்லுகிறது, அவரை சுற்றி எப்பொழுதும் பூவாசம் இருக்கிறது, ஆனால் காம்புக்கு வெறும் சுவாசம் மட்டும்தான் இருக்கிறது, எனக்கு வாசமே இல்லை. நான் பூக்களுக்கு மத்தியிலே நான் அழகுக்கு நிகர்தான் என்றாலும் பூக்களோடு மட்டுமே என்னை சூடிக்கொள்வர். பூக்கள் இல்லாமல் பூக்களை சூடிக்கொள்ள இங்கு ஏராளம் பேர் உண்டு. என்னை மட்டும் எந்த பூவும் சூடிக்கொள்ளும் தாராளமாக என்கிறார். எந்த பூக்கள் அந்த காம்பு இல்லை என்றால் அந்த மலரை யாரும் சூட மாட்டோம். அந்த காம்புள்ள மலர்களைத்தான் அவர் அழகாக சொல்லியிருக்கிறார். நினைவில் வனம் என்கிறார். ஒரு குழந்தையிடம் சொல்லி ஒரு காடை வரை என்று சொன்னால் அந்த காட்டுக்குள் இருக்கிற ஒரு வானுயர்ந்த கோபுரங்கள் இருக்கின்ற தொழில்நுட்ப கோபுரங்களை வரைகிறது என்கிறார்கள். அதற்கு அப்பாப்புல அதிலே இருக்கின்ற கோபுரங்களுக்கு கூட இருக்கின்ற
இருக்கின்ற.
கோபுரங்களோடு அங்கே சிதறி கிடக்கின்றன ஏவுகணைகள் என்று ஒரு குழந்தை வரைவதாக சொல்கிறார். அதை இன்று நடக்கின்ற போர் சூழல் இவருடைய நினைவில் வந்த வனம் இன்று நினைவாகவே நடந்து கொண்டிருக்கிறது நம்முடைய பூமியில். குழந்தை வரைந்த ஓவியத்தின் காடுகளிலும் முளைத்திருக்கின்றன நிறைந்த மரங்களோட உயர் தொழில்நுட்ப கோபுரங்கள், சிதறி கிடந்தன ஏவுகணை சாதனங்கள். உண்மையிலே இன்னைக்கு பாகிஸ்தான் இந்தியாவுக்கிடையே ஏவுகணை சாதனங்கள் சிதறி கிடப்பதை அந்த குழந்தை வரைந்ததாக கற்பனை செய்திருக்கிறார் அந்த கவிஞர் உடைய நினைவுகள்.
ஒவ்வொரு அடுத்து சிறகுகள் என்கிற ஒரு கவிதை. ஒரு பறவையிடம் ஒரு பறவை இசை சிறகடிக்கின்ற ஒரு பறவை ஒரு தோழியிடத்திலே பேசிக் கொண்டிருக்கிறது. சிறகசைத்த பறவையோ கவிதை சொல்லவில்லை, கதை சொல்லியது. அதுவும் எப்படிப்பட்ட கதை சொல்லியது என்றால் காதல் கதை சொல்லியது. தோழியிடம் பேசிய போதெல்லாம் வழிந்ததை, அவள் ரசித்ததை, அவள் உரையாடியதை, முத்தமிட்டதை காலம் கனிந்த வேளையில் கணவருடன் சென்ற தோழியை பிரிந்த பறவையோ சிறகசைப்பில் மென் சோகமாய் அசைக்கிறது என்கிறார். இதில் பறவை என்பது யார்? தோழியிடம் பேசியதாம் சிறகடித்த பறவை. இதில் சேசா அவர்கள் ஒரு பறவையாக இருந்து கதை சொல்லும் வரை அந்த தோழியானவள் கேட்டுக்கொண்டிருந்தாள். ஆனால் அவள் கணவருடன் கடந்து சென்றாள் என்றதும் அந்த பறவை வாடிவிட்டது என்கிறார். தன் காதல் தோல்விகளை, அவர்களை என்றாலும் எவரோ ஒருவருடைய காதல் தோல்விகளை இங்கே பதிவு செய்திருக்கிறார் சிறகுகள் என்ற தலைப்பிலே. அன்றும் இன்றும் நெல்லையப்பர் தேர் ஓடும், எல்லாம் பார்த்திருப்பீங்க. அன்றும் ஓடுகிறது, இன்றும் ஓடுகிறது. அன்று ஓடிய அழகை இன்று இல்லை என்று பதிவு செய்கிறார். முன்பெல்லாம் 3 30 நாட்களோ ஓடாமல் ஓடி நிலையடிகை போய் சேரும். அதுக்கு மெதுவாக தான் ஓடிக்கிட்டு வரும். ஒவ்வொரு நிறுத்தி நிறுத்தி அழகா தேரே எல்லாரும் சேர்ந்து சிவசிவா என்று தேரை இழுப்பார்கள். அப்பொழுது கருப்பட்டி மிட்டாயும் காரச்சேவும் பலூனும் பெண்களின் ஒய்யார நடையும் இலவச நீரும் மோரும் புளிச்சோறும் அழகோ அழகென்றவன் இப்பொழுது சொல்லுகிறார், இன்றோ அவையெல்லாம் காணாமல் கரைந்து காவல்துறையின் கட்டுப்பாட்டுக்கிடையே 3 மணி நேரத்தில் ஓடி நிலையடியை அடைகிறது இரும்பு சக்கரம் பொருத்தப்பட்ட உருள் பெருந்தேரு என்று தன்னுடைய கவிதையில அது மரத்தால் செய்த தேர் அழகா ஓடியது, இன்னைக்கு இரும்பு சக்கரம் கொண்ட தேர் 3 மணி நேரத்தில் நிலையடியை வந்து விடுகிறது, இது யாருமே விரும்பி என்ன செய்யவில்லை, கும்பிட முடியவில்லை, காவல்துறையின் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறதே என்று தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார் அழகாக. இன்னும் ஒன்று, உலகத்தில் ஆசைப்படாதவன் புத்தன் என்கிறார்கள். புத்தன் எதற்குமே ஆசைப்பட மாட்டான். ஆனால் அந்த புத்தனை ஒருவன் ஆசை ஆசையாக வரைகிறான். ஆசையை துறந்துடுங்கள் என்று கற்பித்தவனை விதவிதமாய் அலங்கரித்து பார்க்கிறான். எத்தனை ஆசை சிற்பிகளுக்கு. அந்த சிற்பி புத்தனை வடிக்கிற பொழுது அழகழகாய் வடிக்கிறானாம், ஆசை ஆசையாய் வடிக்கிறானாம். ஏனென்றால் அவன் ஆசையவே வெறுத்தவன். புத்தன் ஆசையை துறந்து விடுங்கள் என்று சொன்னவனை ஆசை ஆசையாக வடிக்கிறான் என்று சிற்பி என்று அழகான ஒரு கவிதையை இங்கே கோடிட்டு காட்டியிருக்கிறார். அன்றும் இன்றும் கூட கடக்கும் போதெல்லாம் கொஞ்சம் சில்லென்கிறது பெரிய ஜவுளிக்கடையின் வாயில்கள் எல்லா காலமும் மார்கழி. நம்ம எப்பொழுது பெரிய ஜவுளிக்கடை நோக்கி கடந்த பொழுதெல்லாம் சில்லென்று வருகிறது. அது ஏசி காற்றாகவும் இருக்கலாம், அங்கே பெண்களுடைய நடமாட்டமாக கூட இருக்கலாம், அங்கே புடவைகள் நம்மை அணிகலங்களாக என்ன செய்யலாம், அந்த அங்கு ஏதோ ஒன்று அந்த பொம்மைகள் கூட வசீகரிக்கலாம். ஏதோ அவருக்கு சில்லென்று இருக்கிறது, அது எது என்பதை அவர் அறிஞர் அந்த நம்முடைய கவிஞரிடத்திலே கேட்டுக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். இன்னும் ஒன்று கவிதை, இனிப்பாய் இருந்தது, இனிப்பாய் இருந்தது ஓடாத கடிகாரம், சவ்வு மிட்டாய் காலம் அது. சவ்வு மிட்டாய்க்காரன் சவ்வு மிட்டாய் சவ்வு மிட்டாய் விற்று வருகிறான். நம்ம இடத்துல எப்போது பைசா இருந்தது, அப்பமெல்லாம் பைசா இல்லை. சவ்வு மிட்டாய் காலத்துல காசுகள் அதிகம் புழங்கவில்லை. ஓடாத கடிகாரம் இருந்தால் அதை போட்டு மிட்டாய் வாங்கியிருப்பார்கள். இவர் வீட்டிலும் ஓடாத கடிகாரத்தை போட்டிருக்கிறார். அது இனிப்பாய் இனிக்கிறது, ஓடாத கடிகாரம் சவ்வு மிட்டாய் காலம் அது என்று அழகான ஒரு கவிதையில சவ்வு மிட்டாய் கடிகாரத்தை விற்று சவ்வு மிட்டாய் வாங்கியதை பதிவு செய்திருக்கிறார். போதனை அப்படிங்கிற ஒரு கவிதை. அதுல நம்மெல்லாம் பட்டிமன்றத்திலேயோ எங்கேயோ பேச போனா எங்க கனக சுப்பிரமணிய ஐயாவோ எங்க செல்வமணி ஐயாவோ கொடுத்து பேசி முடிச்ச உடனே பணத்தை அள்ளி கொடுப்பாங்க, எண்ணி பார்ப்போம். ஆனால் பேசிவிட்டே பேசியிருக்கலாமோன்னு சொல்லுவாங்க. எல்லாம் பேசிவிட்டே நாம் பேசியிருக்கலாம் என்பார்கள். அதைத்தான் இவர் பதிவு செய்கிறார். ஒரு மேடையை விட்டு இறங்கியதும் நன்றாக பேசினா என்று சொல்வதை விட சரியாக இருக்கிறதா என்று பார்த்துதான் அந்த ரிசீதில் கையெழுத்து விடுகிறார்கள் என்பதை கொடுத்த நிதியை முறையாக எண்ணி சரிபார்த்த பின்னரே கையெழுத்திட்டார் புன்னகையுடன். நீதி போதித்த போதும் நிதி பாதிக்கா வண்ணம் இருத்தல் வேண்டும் என்று நடைமுறை காட்டினார். இவங்ககிட்ட எப்ப பேசினாலும் புத்தக கண்காட்சி பேசினா செல்வமணி கவிதை பேசினா 2000 ரூபாய் கிடைச்சிடும். நம்ம எண்ணி பார்க்கலாம், அப்படியே முழுசா எண்ணி பார்க்கலாம். இது
எங்க ஆளு கொடுத்தாருயா? எங்க ஆளு கொடுத்தாருயா?
இல்ல அந்த மாதிரி என்ன செய்யலாம். இப்படி சில போதனைகள் இருக்கிறது, பார்க்கலாம். புரிதலின் உச்சம், அவ்வளவுதான் வாழ்க்கை, இயல்பாய் தன்னை விடுவித்துக் கொள்கிறது கனிந்த இலை என்கிறார்கள். ஆம், இலை வந்து உதிர்ந்து விடுகிறது. மட்டை ஓலையை பார்த்து குருத்தோலை சிரித்ததாம். நாளைக்கு அந்த குருத்தோலை மட்டை ஓலையாக மாறும் என்பது யதார்த்தம். அதைத்தான் பதிவு செய்கிறார். புரிதல் வேண்டும். எல்லா மரங்களும் எல்லா இலைகளும் ஒரு நாள் பழுத்து உதிரத்தான் செய்யும் என்று அதைத்தான் புரிதலின் உச்சம், அவ்வளவுதான் வாழ்க்கை, இயல்பாய் தன்னை விடுவித்துக் கொள்கிறது கனிந்த இலை என்று பதிவு செய்கிறார். ரசித்திருக்கிறேன் உன் கால் கொலுசொலியினை, கேட்டவாறே உடையாத நீர்க்குமிழியாய் நானும் என் கவிதைகளும். இவர் படித்துறையில உட்கார்ந்து கவிதை எழுதுகிறார். எவரோ ஒருவருடைய தன்னை ரசித்தவளுடைய கொலுசொலியை ஓசையில அந்த படித்தறையில் உட்கார்ந்து கவிதை எழுதுகிற பொழுது அந்த ஓசையினுடைய அந்த குமிழிகளாக இருக்கின்ற நீர்க்குமிழிகள் போல் உடையாத இது கவிதைகளும் அந்த நீர்க்குமிழிகளும் அந்த கொலுசொலியோடு அந்த கதை கேட்கிறது என்று ரசித்து இதனுடைய கற்பனையை பதிவு செய்கிறார். நதியில் நிறமாற்றம், ஒரு நதிக்கு நிறம் எப்போது மாறுகிறது என்கிறார். நாம் எல்லாரும் பாவம் கழுவ குளிக்கின்றோம். குளிக்கு முடிந்தவுடனே நமக்கு ஆற்றில் குளிச்சா பாவம் கழிந்து விடும் என்கிறார்கள். அதனால்தான் நான் கூட பதிவு செய்தேன். பாவம் கழுவ குளிக்கின்றனர் அலையில், பாவம் கழுவி குதிக்கின்றன அலைகள் என்பேன். அதைத்தான் இவர் சொல்கிறார், அழகா சொல்கிறார். பாவங்களை சுமந்து வந்தே குளித்தொழுகிறோம், உடம்பிலிருந்து வழுங்குழிய நீர் கரைந்ததாகவே எண்ணிக்கொண்டோம் என்கிறது. இந்த பாவமெல்லாம் கழிஞ்சிருச்சுன்னு நாம் எண்ணிக்கொண்டிருக்கிறோம். சலனமற்று ஓடிக்கொண்டிருக்கும் நதியில் நிறமாற்றம். நம்முடைய பாவத்தையெல்லாம் கழுகிய பின்பு அந்த நதியினுடைய நிறமாற்றம் என்கிறார். நம்முடைய பாவம் மட்டுமல்ல, சாக்கடை கழிவுகளும் கலந்ததனால் அந்த நதியினுடைய நிறமாற்றம் இருக்கிறது. இது நதி கரை கடல் சேர்ந்த பின்பு கரிக்கிறது உப்பாக என்று ஒரு பதிவு செய்கிறார். நன்றாக ஓடுகிற நன்னீர் ஏன் உப்பாக கரிக்கிறது என்றால், பாவத்தை மட்டும் கழுவவில்லை, நாம் அந்த நாசப்படுத்துகின்ற அந்த ஆற்றை அசுத்தப்படுத்துகிறோமே, அதையும் இங்கு அழகாக நதியினை நிறமாற்றம் என்பதை பதிவு செய்திருக்கிறார். அழகான ஒரு கவிதையாகவே இது இருக்கிறது. கோபுரம், கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்பார்கள். இவர் சிறிய விழிகளால் உயர்ந்த கோபுரத்தை அண்ணாந்து பார்க்கிறோம். என் சிறிய விழி பார்வையில் அடங்கி கிடக்கிறது உன் பிரம்மாண்டம். என் மனதில் நுழைய முடியாமல் தவிக்கிறது உனது உயரம். சாய்ந்த நிழலில் சிறிது நேரம் நான் சரிந்து நிற்கிறேன் என்கிறார். இந்த கோபுரத்தை தான் என் மனசுல வைக்க முடியல, அந்த நிழலையாவது நாம் சரிந்து நிற்போம் என்கிறார். இது கோபுரம் என்று கலசமாகவும் சொல்லலாம், கோயில் கோபுரத்தையும் சொல்லலாம். இல்லை என்றால் தனக்கானவள் நீ உயர்ந்த இடத்தில் இருக்கிறாய், உன்னோடு நான் சேர முடியவில்லை, உன் நினைவினுடைய சாயலாவது நான் சாய்ந்திருக்கிறேனே என்பதை மறைமுகமாக அந்த கோபுரத்துக்குள்ளே ஒளித்து வைத்திருக்கிறார். மூட்டை சுமக்கின்ற ஒரு உழைப்பாளியினுடைய வேர்வை துளிகளை ஒரு கவிதையாக சொல்கிறார். நீ வேர்வை அல்ல, இது முத்துக்கள் என்று பதிவு செய்கிறார். கோர்க்க முடியவில்லை முத்துக்களை, கடும் வெயிலில் சுடும் கால்கள் சுமை தூக்கும் தொழிலாளியின் முதுகில் முளைத்திருக்கும் வேர்வை துளிகள். இதைத்தான் அவர் முத்துக்களாகவே பதிவு செய்கிறார். அன்பான அழைப்பு. நம்ம அடிக்கடி கூட்டத்துக்கு அழைப்போம்ல, இது அழகாக பதிவு செய்திருக்கிறார். என்ன புலவரே, கூட்டம் நடந்துகிட்டு இருக்கு, வரலையா என்றார். நீங்க வந்தா தானே நிகழ்ச்சி களைகட்டும், வாங்க சீக்கிரம் சொல்லிவிட்டு அலைபேசியை துண்டித்தபடியே, கூட்டம் என்றால் 10 பேராவது வேண்டாமா, அதான் யாரெல்லாம் சும்மா இருப்பார்களோ அவர்களை பார்த்து கூப்பிடுகிறேன். எப்படி எங்க கடலூர் சுப்பிரமணிய ஐயா அடிக்கடி கூப்பிடுவார், செல்வமணி ஐயா அடிக்கடி கூப்பிடுவார் அல்லவா, இப்படி கூப்பிட்டு கொண்டே இருக்கிறார். எல்லாரும் என்னத்தான் கூப்பிட்டுருக்காருன்னு பார்த்தா வந்தவங்க எல்லாருக்கும் இப்படிதான் கூப்பிட்டுருக்காரு. கூட்டம் ஆயிடுச்சு, வாங்க வாங்கன்றது யார் சொல்கிறார்? சற்று முன் எனக்கும் இவர்தான் இப்படியாக அழைத்தார் என அறிந்ததும் அறியாமலே நானும் சிரித்துக்கொண்டே அமர்ந்தேன். என்னுடன் மேலும் 4 பேர் வந்தடைய தேநீரும் வடையும் சுவையாகவே இருந்தது என்கிறார்.
எல்லாரையும் எப்படியாச்சும் வரவழைச்சிருவோம் அப்படிங்கிறதுல எல்லாரும் வந்தாச்சு, நீங்க வரலையா வரலையா என்று அழைப்பதை அழகாக தன்னுடைய வாழ்வில் நடந்த நிகழ்வுகளை சொல்கிறார். ஒரு குட்டி தேவதை என்கிற ஒரு கவிதை சொல்கிறார். அது தன் குழந்தையை சொன்னாரா காதலியை சொன்னாரான்னு ஆசிரியருக்குத்தான் வெளிச்சம். இரவு மொட்டை மாடியில் உலாவிக் கொண்டிருக்கையில் கையை உயர்த்தி நிற்கிறாள், நிலா பிடிக்கிறாள். ஆம், என் நிலா குட்டி. தன் நிலா குட்டி என்று தன் அருமை மகளை சொன்னாளா, தன் ஆசை காதலியை சொன்னாளா என்பது கவிஞருடைய பார்வைகளில் ஒரு பார்வையாக இருக்கிறது. அலையுதிர் காலம், எல்லாரும் இலையுதிர் காலம் பார்த்திருப்போம். இலையுதிர்வு, ஒரு காதலினுடைய முடி உதிர்ந்தால் கூட அதை எடுத்து சேமித்து வைக்கிற காதலன் உண்டு. இது என்னடா அலையுதிர் காலம் என்று படித்து பார்த்தேன். கற்றை கூந்தலம், பெண்களுக்கு பொதுவாகவே கற்றை கூந்தல் இருக்கிறது தான் ரசிப்பார். பெண்களுக்கு கூந்தல் அழகு. இவர் பார்த்தவள் பெண்ணினுடைய கூந்தல் கற்றை கூந்தல், ஒற்றை பின்னல் ஊஞ்சலாடுகிறது இளசுகளின் மனம். அவள் சடையை பார்த்ததும் அவள் நடையை பார்த்ததும் அவர் பின்னலை பார்த்ததும் மனசு அவர் பின்னால் செல்கிறது என்பதை பதிவு செய்திருக்கிறார். அலையாயுதல் என்கிறார். இது அலை ஆயுதல். அலை வந்து நம்ம அலை அடிக்கிற மாதிரி மனசுங்கிறது அவள் சடையை பார்த்து ஆடுகிறது என்கிறார். இன்னும் ஒன்று, இந்த காற்று வந்து வீசும், இயல்பாத்தான் வீசும். காற்று வீசினால் மரம் அசையும். அதை நாம சிலப்பதிகாரத்திலே படிச்சிருக்கிறோம். கொடி மதில் சுவர் மீது இந்த கொடி அசைந்த பொழுது கண்ணனும் இந்த கண்ணகியும் கோவலனும் மதுரை மாநகருக்கு வருகிறார்கள். மதில் மேல் இருந்த கொடி அசைகிறது. இயல்பாய் காற்றில் அசைவதை இந்த இளங்கோவடிகள் போரிழந்தெடுத்த ஆரையில் நெடுங்கொடி வாரல் என்பன போல் மறித்து கைகாட்ட, நீ மதுரை மாநகருக்குள் வராதே, கொலை செய்யப்படுவாய் என்று உன்னை மறித்து கைகாட்டுவது போல் அந்த கொடி பறந்தது என்று சொன்னார். ஆனால் இந்த கவிஞன் சொல்லுகிறான், கை அசைத்து வழி அனுப்புகிறது பயணம் செல்பவர்களுக்கு சாலை மரங்கள். சாலையிலே நடந்து செல்கிற பொழுது போயிட்டு வாப்பா என்று அந்த மரம் அசைகிறதாம் காற்று என்று பதிவு செய்கிறார். அந்த காற்று அசைவிலே அந்த மரம் அசைவது, நீ நம்ம என்னை கை அசைத்து நீ பயணம் செல்லு என்கிறது. அது மறுத்தது, இவர் பயணம் செல்லலாம் என்று சொல்லுகிறார். நீங்க பயணப்பட வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். அப்பாவுக்கான மடல் எல்லாரும் தன்னுடைய தாய் தகப்பனுக்கு எழுதியிருப்போம். ஆனால் அப்பா சொல்லுகிறார், கடவுள் அப்பாவா, அப்பா கடவுளா, இல்லை கடவுள் வேற அப்பா வேறையா என்று நாம் கற்பனை செய்கின்ற பொழுது, அப்பாவின் கரம் பற்றி நடந்த போது கடவுள் தெரியவில்லை, அப்பாவின் கைப்பற்றி நடந்த போது கடவுள் தெரியவில்லை. கடவுள் யாரென தெரிந்த போதும் இதுதான் நம் கடவுள் என்று வணங்கி மகிழ், நம்பிக்கை கொள் என்ற போதும் அப்பாவின் நினைவுதான் மேலோங்கி. அப்பவும் எனக்கு அப்பா நினைவுதானே வருது. கடவுளை அங்க சொன்னாலும் எனக்கு அப்பா தான் கடவுளாக வருகிறது என்று பதிவு செய்கிறார். அப்பாவுக்கான மடல் இது. அதுலேயும் ஒரு இடத்தில் சொல்கிறார், உன் சாயலில் யாரேனும் பார்க்க நேர்ந்தாலோ, உன் சாயலில் யாரேனும் பார்க்க நேர்ந்தாலோ, அல்லது செயல்பாட்டில் செய்யும் விதத்தில் அப்பாவைப் போலவே இருக்கிறாய் என்று என் சகோதரிகள் சொல்லும்போது, இல்லை இல்லை, அவர் இன்னும் மெருகூடி அறிவார்ந்திருப்பார் என்று உரைப்பேன். என்னை விட இன்னும் அழகா இருப்பார் அப்பா என்று சொல்லுவேன் என்று அப்பாவை பதிவு செய்கிறார். கண்டிப்பும் காதலுமாய் அப்பா நீ பெருவானில் வசிக்கும் மேகங்களுக்குள் ஒளிந்து கிடக்கும் மாமலை, அதனுள் இருக்கும் நதி கடல் என்று தன் தந்தையை கடலுக்கும் நதிக்கும் ஒப்பாக்கினார். அம்மாவை சொல்கிறார். அம்மாவின் பெயர் சீதாலட்சுமி என்பதை எல்லாரும் வீட்டுக்கு வர்றவங்கள என்ன செய்வோம், போய் வாங்கன்னு கேட்கணும்னு சொல்லுவோம். இங்கே உட்கார்ந்து கொண்டே தன் மனைவி அழைப்பாராம், சீதா வா என்று அழைப்பாராம். எதற்கு? விருந்தினர் வருகின்ற பொழுதெல்லாம் அழகாக பதிவு செய்கிறார். சீதா என்று காந்தாரமாய் தன் அப்பாவும் மிக அழகாக ஒரு அழுத்தமான வார்த்தைகளால் விருந்தினர்கள் வந்த பொழுதும் உறவினர்கள் வந்த பொழுதும் அவர் முன்னிலையில் மிக அருமையாக அந்த பெயரை உச்சரித்து அழைப்பார் என் அம்மாவை. என் அம்மாவின் பெயர் சீதா லட்சுமி. அதை சீதா என்று அழகாக அழைப்பார்களாம். இப்போ யாராச்சும் அழைக்க முடியுமா? நாம் அழைக்க நினைத்தால் ஏன் கூப்பிடாதன்றுவாங்க. பெண்கள் அழைத்தா தான் வாங்கன்னு கேட்டால் வாங்க சொல்லுறது மாதிரி அர்த்தம். பெண்கள் அழைக்காத வீட்டில் யாரும் செல்வதில்லை. இன்றைக்கு நயினார் குளத்தை ஒரு நினைவு சொல்கிறார். இன்னும் நினைவில் இருக்கிறது, தேடுகிறேன். வறண்டு போன விரிசல்களோடு, நெகிழி பைகளோடு, போதை பாட்டில்களோடு குமிந்து கிடக்கின்றன நயினார் குளம் என்று ஒரு கதையினை பதிவு செய்கிறார். அகிரிணைங்கிற ஒரு கதை இருக்கிறது. அதுல காலை விழித்தவுடன் அனிச்சையாகவே பார்த்தேன், வாளிக்குள் பார்த்தேன், அது செத்து மிதந்தது ஒரு சுண்டலி. அதை காப்பாற்றிருக்கலாமோ என்று அது செத்தது இதயம் துடித்ததாக பதிவு செய்கிறார். சுண்டலி, ஏன்னா எல்லா உயிர்களுக்கும் உயிர் முக்கியம் அல்லவா, அதனால்தான் இப்படியாக
நீங்க ஒரு ஆகன்னு சொல்லுங்க.
புத்தகங்கள் மேடையோரம் நூல் வெளியீடு, புத்தகங்கள் மேடையோரம் நூல் வெளியீடு, பேசப்பட்டது பரிமாறப்பட்ட பிரியாணி என்று அழகாக சொல்கிறார். என்ன எங்கேயாச்சும் புத்தகத்துல போய் புத்தகத்தை வாங்கிக்கலாம். நல்லா புத்தக திருவிழா, எங்க செல்வமணி நடத்த புத்தக திருவிழாவில் பிரியாணி அழகாக இருந்தது என்று சொல்லுகிற பொழுது நூலை மறந்துவிட்டு பிரியாணி மேல் தான் பாசம் கொள்கிறது. ஆமா, அடுத்து பாருங்கள், ஏதோ செய்கிறது வாசித்த பின் வேதியியல் மாற்றம் தரும் காகிதங்கள், வேதியியல் மாற்றம் தரும் காகிதங்கள் என்று அருமையாக பதிவு செய்கிறார். ஒரு புத்தகத்தை வாசித்த பின்பு அவனை புரட்டி விடுகிறது, வேதியியல் மாற்றத்தை செய்கிறது என்பதை இங்கே பதிவு செய்கிறார். அதாவது எல்லாமே செடியில் இருக்கிற பூக்களை மட்டுமே சூடிக்கொள்கிறோமே, அது உதிர்ந்து விடுகிற உதிரி பூக்களை யாரும் பார்ப்பதில்லை. அதுவும் சொல்லுகிறார், பூமித்தாய் சூடிக்கொண்டால் செடி உதிர்ந்த இந்த பூக்களை பூமித்தாய் சூடிக்கொண்டால், நீ சூடாட்ட என்ன, என் பூமித்தாய் சூடிக்கொள்ளுவாள் என்று முதிர்கண்ணிகளை சொல்வதாகவே தெரிகிறது இவருடைய கவிதை.
இன்னைக்கு வைகையில தண்ணீர் ஓடாம இருக்கிறது. எப்பொழுது ஓடும் என்றால் அழகர் இறங்கினால்தான் அந்த வைகையே ஓடும். இப்போ பார்த்தா குழந்தை கிரிக்கெட் விளையாடி கொண்டிருக்கிறானா. கடலை சேராத வைகை நதியை இங்கே கவிதையில் காட்டுகிறார். கிரிக்கெட் மைதானம் அல்ல, விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அழகர் இறங்கும் ஆறு, அழகர் இறங்கும் ஆறு அங்கே விளையாடி கொண்டிருக்கிறார்கள். ஐயா தூய தமிழ் பற்றாளர்களே, உங்களுக்கான ஒன்று சொல்கிறார்கள். வாழ்க தமிழ். மேடை விட்டு இறங்கியதும் சாரி என்றார் நீண்ட நேரம் பேசியதற்காக. வாழ்க தமிழ். மேடை விட்டு இறங்கியதும் சாரி என்றார் நீண்ட நேரம் பேசியதற்காக. நீங்கள் என்னையும் அப்படிதான் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். அதாவது நனைந்து போகிறேன், மழை வருவதாய் சொன்னார்கள், எதிர்பார்த்தேன் நீ வருகிறாய் என்று தன் காதலியை பதிவு செய்கிறார். எங்கேயோ பார்த்தாலும் சின்ன சின்ன கவிதைகள்ல சொடுக்கிட்டு போவதற்கு என்ன செய்றாரு விட்டுருதையா என்று. சில்லிடுகிறது கோலம், சில்லிடுகிறது கோலம், தூவி விட்டிருக்கிறாயோ தரையெல்லாம் உன் வாசம், தூவி விட்டிருக்கிறாயோ தரையெல்லாம் உன் வாசம் என்று என்று இப்படி அழகான கவிதைகள் எல்லாம் அழகழகாய் கவிதைகளை படைத்திருக்கிறார். அப்படி அருமையான இந்த நூலுக்கு அணிந்துரைகள் யார்? மகிழ்வுரை வழங்கியவர் ஐயா கலைமாமணி ஏர்வாடியார் திரு எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இங்கே மகிழ்வுரை வழங்கியிருக்கிறார். மணக்க மணக்க அந்த மகிழ்வுரை மணக்கின்றது. அவர்களை அடுத்தாப்புல இந்த நூலுக்கு தன்னை உணரும் கவிமணம் என்று முருகேஷ் அவர்கள், தன்னை உணரும் கவிமணம் என்று முருகேஷ் அவர்கள் அதற்கான அணிந்துரை வழங்கியிருக்கிறார். அதற்கு அடுத்தாப்புல வாழ்த்துரை எப்பொழுதும் எங்கள் பாப்பா கூடியார் வாழ்த்துரை வழங்கியிருக்கிறார். இந்த நூல் நெல்லையில் மணக்கின்ற செல்லமாய் தமிழ் சொல்லும் எங்கள் செல்வமணி அண்ணன் அவர்கள் உடைய வாசனையில் இங்கு வாழ்த்துரை வழங்கியிருக்கிறது. எப்பொழுதும் நெருப்பு விழிகளோடே இங்கே பூத்திருக்கின்ற சக்தி வேலாயுதம் அவர்கள் வாழ்த்துரை வழங்கியிருக்கிறார்கள். இப்படி அருமையான புத்தகம் சொல்வது யாதெனின் என்கிற அருமையான புத்தகத்தினுடைய ஆசிரியர் செ. ச. பிரபு அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பாப்பா குடியாரை போன்று என்னை போன்று கருப்பாய் இருப்பவர்கள் கருத்தாய் பேசுவார்கள் என்பதற்கு ஏற்ப நிரூபிக்கும் வகையில் வந்து நல்லாசிரியர் ராஜேந்திரன் அவர்கள் சிறப்பாக வந்து அந்த நூலினை இது பண்ணாங்க. பேராசிரியர் அவர்கள் நூல் திறனாய்வு செய்த நல்லாசிரியர் ராஜேந்திரன் அவர்களை இப்போது பரிசு வழங்கி சிறப்பு செய்கிறார்கள்.
வெளிச்சம் இருக்கா?
வெளிச்சம்.
கொஞ்சம் தள்ளி மறைக்காதீங்க.
நீ வாங்கலாம்.
என்ன தள்ளி?